அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, குர்பான் என்பது பெருநாள் அன்று மட்டுமா என்கிற தலைப்பின் கீழே நம்ம வந்து ஒரு செய்தியை பேசணும். அதாவது பெருநாள் அன்று மட்டும்தான் குர்பானி கொடுக்கப்பட வேண்டும் என்று சகோதரர் பிஜே வந்து ஒரு வாதத்தை வைத்தார். அந்த வாதத்தை வந்து உள்வாங்கிக் கொண்டு சகோதரர் அல்தாஃபி அவர்களும் அந்த வாதத்தை முன்மொழிந்து குர்பானி என்பது பெருநாள் அன்று மட்டும்தான் அப்படிங்கிற வாதத்தை வச்சாங்கன்னு பார்த்தோம். அதற்காக அவங்க வந்து வரக்கூடிய ஹதீஸ்கள் அனைத்தும் பலகீனமானது, எனவே ஹதீஸை ஏற்றுக்கொள்ள முடியாது, பெருநாளுக்கு பிறகு குர்பானி கொடுக்கக்கூடியதாக வரக்கூடிய ஹதீஸ்கள் அனைத்துமே பலகீனமானதுன்னு சொன்னாங்க. அதில் வரக்கூடிய அறிவிப்பாளர் மீது விமர்சனம் உண்டு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதற்கான நம்ம பதிலை பார்த்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பைஹிக்கில் வரக்கூடிய அறிவிப்பை நம்ம சுட்டி காட்டணும். அதில் வந்து முஆவியா பின் யஹ்யா அஸ்-சதஃபின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் வர்றாரு அப்படின்னு சொன்னோம். அவரை பற்றி இமாம் புகார் ரஹிமுல்லா சொல்லும் பொழுது அவர் வந்து இமாம் ஜுஹரிட்டேருந்து அறிவிச்சாருன்னு சொன்னான். இமாம் ஜுஹரிட்டேருந்து அவர் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் முஸ்தகீமத்துன், அது உறுதியான ஒன்றுன்னு சொல்கிறாங்க. கஅன்னஹா மின் கிதாபத், அதை வந்து கிதாபிலிருந்து அறிவிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ யஹ்யா முஆவியா பின் யஹ்யா சதாஃபின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் வந்து அவர் வந்து மனன சக்தி குறைபாடு உள்ளவர் தான், அதே பீச்சே சொல்கிறார். ஆனால் அவர் வந்து கிதாபிலிருந்து வாங்கி அறிவிக்கும் பொழுது அவரை பற்றி சொல்லப்படுது இமாம் ஜுஹரியுடைய கிதாப் என்ன செய்வார்னு சொன்னால் கடையிலிருந்து வாங்கி விலைக்கு வாங்கி அதை அறிவிப்பாருன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏற்கனவே இமாம் ஜுஹரி தொட்டும் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பை அப்படியே மக்களுக்கு சொல்கிறாரு, புத்தகத்திலிருந்து வாசிக்கிறார், வாசிச்சு சொல்கிறாருன்னு சொன்னால் அப்போ வந்து அதில் வந்து என்ன செய்ய தேவையில்லை, அவரை பற்றியான விமர்சனத்தை வந்து வைக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அவர் வந்து சுயமாக மனசில் வச்சு அறிவிச்சாதான் மாற்றி மாற்றி அறிவிப்பாருன்னு நம்ம பார்க்குறோம். மனன சக்தி குறைபாடு உள்ளதாக அனைத்து அறிஞரும் சொல்கிறாங்க. ஆனால் அவர் கிதாபிலிருந்து அறிவிச்சாருன்னு சொன்னால் அவர் மற்றவங்க எழுதி வைத்த நம்பகமானவங்க எழுதி வைத்த அந்த கிதாபிலிருந்து வாசித்து அறிவிக்கும் பொழுது அப்போ அந்த கிதாபில் உள்ளதை அப்படியே அறிவிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதை பார்த்து வாசிக்கும் பொழுது அவர்கிட்ட வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது என்கிற அடிப்படையில் அதை வந்து இமாம் புகாரி என்ன சொல்கிறாங்க, இமாம் ஜுஹரியை தொட்டும் அவர் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு வந்து அது இமாம் ஜுஹா ஜுஹரியுடைய கிதாபிலிருந்து அறிவிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இமாம் ஜுஹரியுடைய கிதாப் விலைக்கு வாங்கி அறிவிப்பார் அப்படிங்கிற அடிப்படையில் தான் என்ன செய்கிறோம், அவர் வந்து மனசில் உள்ளதை வந்து சொல்லலை, மாறாக அந்த கிதாப் எழுதப்பட்டது சொன்னார். அப்போ அவர் அறிவிப்பு வந்து கிதாபிலிருந்து சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம் நம்ம சொல்கிறோம். ஏன்னு சொன்னால் மனசில் உள்ளதை அறிவிச்சாதான் அவருக்கு மனசக்தி குறைபாடு இருக்குது, அதை ஒதுக்க முடியும். அவருக்கு எழுதி வைக்கப்பட்ட பத்திரப்படுத்தப்பட்ட கிதாபை வாங்கி அறிவிச்சாருன்னு சொன்னால் அதில் எப்படி அவரை ஒதுக்க முடியும்? அப்போ நிச்சயமாக அதை ஒதுக்க முடியாதுன்னு பார்த்தோம். அதில் வந்து இன்னொரு வாதம் மீதம் இருந்தது. என்னன்னு சொன்னால் அவர் திருடி அறிவிச்சார் அப்படிங்கிற மாதிரி செய்தியை என்ன செய்கிறாங்க சொல்லி அப்போ அவர் வந்து பொய்யர் என்பதை போல் சொல்கிறாங்க. அவர் திருட திருடக்கூடியவர், அவர் வந்து பொய்யர் என்கிற வாதத்தை எந்த அறிஞரும் வைக்கலை. சொல்லப்போனால் அவர் பலகீனமானு சொன்னாங்க, அவர் வந்து மாற்றி மாற்றி அறிவிப்பார், மரண சக்தி குறைபாடு உள்ளதுன்னு தான் சொல்கிறாங்க. இந்த திருடி அறிவித்தார்னு சொல்லக்கூடிய கருத்தை சொன்னது யாருன்னா இப்னு ஹிப்பான் ரஹிமுல்லா சொல்கிறாங்க. அதை இப்னு ஹிப்பான் ரஹிமுல்லா வந்து கிட்டத்தட்ட மூன்று கிதாபுகளில் தங்களுடைய கிதாபாகிய அல் மஜ்ருஹின்னு சொல்லக்கூடிய கிதாபில் உட்பட அமை தஹதீபு தஹதீபு தஹதீபுல் கமால், தங்களுடைய இப்னு ஹிப்பானுடைய கிதாபாகிய மஜ்ரூஹின்னு சொல்லக்கூடிய அந்த கித்தாப் உட்பட எல்லாத்துலேயும் என்ன சொல்கிறாங்க, கான இஷ்தரி, அவர் கித்தாபை வாங்கி தான், விலைக்கு வாங்கி தான் அறிவிப்பார். இமாம் ஜுஹுரியோட அந்த ஹதீஸை எழுதப்பட்ட கித்தாபை வாங்கி தான் அறிவிப்பார்னு சொல்கிறாங்க. ஆனால் இமாம் இப்னு ஹிப்பான் சொன்னதாக மீசானுல் இஅ்திதால்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு புத்தகத்தில் தான், இமாம் தஹபியுடைய அந்த ஒரு புத்தகத்தில் தான் அவர் திருடி அறிவிப்பாருங்கிற வாசகத்தை இமாம் இப்னு ஹிப்பான் சொன்னதாக பதிவு செய்கிறாங்க. ஆனால் அந்த வாசகத்தை வந்து பார்க்கும்பொழுது அது முறையான வாசகம் இல்லை. ஏன்னு சொன்னால் இப்னு ஹிப்பான் ரஹிமுல்லா தங்களுடைய கித்தாபில் சொல்லும்பொழுது அதே மாதிரி மற்ற மற்ற கித்தாபில் அவங்க சொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட இன்னும் ரெண்டு கித்தாபுகளில் அவர் வந்து விலைக்கு வாங்கி தான் அறிவிப்பார்னு சொல்கிறாங்க. அப்போ விலைக்கு வாங்கி தான் அறிவிப்பார்னு நம்ம பார்க்குறோம். அவர் திருடி அறிவிக்கக்கூடிய பொய் சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாடு அவர்கிட்ட இல்லைன்னு பார்க்குறோம். அந்த குற்றச்சாட்டை அறிஞர் பெருமக்கள் யாரும் சொல்லலை. அப்போ திருடி அறிவிப்பார்னு சொன்னது இமாம் இப்னு ஹிப்பான் பேரில் தவறாக வார்த்தைகள் மாற்றி சொல்லப்பட்டிருக்குது என்பதை போல நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்போ அதற்கான வாதம் வந்து முடிவுக்கு வந்து விட்டது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வசனம் இருக்குது, சூரா ஹஜ்ஜுடைய வசனம் இருபத்தி ரெண்டாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி எட்டாவது வசனம். இதை என்ன செய்கிறார் பிஜே சகோதரர் பிஜே வந்துட்டு இதில் மிகப்பெரிய ஒரு பிடிவாதத்தை வைக்கிறார். அறியாமை வாதம்லாம் கிடையாது. அவர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, ஹதீஸை ஃபுல்லாக மறுத்துட்டார். அந்த ஹதீஸ் ஃபுல்லாக பலகீனமான ஹதீஸு, அறிவிப்பாளர் மீது விமர்சனம் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை ஃபுல்லாக மறுத்துட்டு, அப்போ இமாம் முஆவியா பின் சா யஹ்யா சதஃபியை பற்றி சொல்லப்பட்டதெல்லாம் முழுசு ஆராயாம ஒட்டுமொத்தமாக ஹதீஸை மறுத்துட்டார். மறுத்துட்டு என்ன முடிவுக்கு வந்துட்டார், அப்போ ஹதீஸ் இல்லைன்னு சொன்னால் பெருநான்று மட்டும்தான் குர்பானி கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தார். அந்த முடிவுக்கு வந்து என்ன வாதத்தை வைக்கிறாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு பெருநான்று தான் அறுக்கக்கூடிய நாளுன்னு சொன்னாங்க அப்படிங்கிற வாதத்தையும் வைக்கிறார். வச்சுப்பட்டு என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இப்போ அவருக்கு எதிராக இருக்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான், வசனம் இருபத்தி ரெண்டாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி எட்டாம் வசனம். அதில் அல்லாஹ் சொல்கிறான், அந்த வசனத்துக்கான விரிவான விளக்கத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் முந்தைய பதிவில் வந்து நம்ம வந்து அதை முழுமையாக நம்ம சொல்லலை, சரிங்களா? சஹாபாக்கள் வந்து அந்த வசனத்துக்கு என்ன விளக்கம் சொன்னாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அது வந்து ஐயாமு தஷ்ரீக்கு பெருநாளுக்கு பிறகு வரக்கூடிய அறுத்தப்படக்கூடிய நாட்களை தான் அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னு சொன்னாங்கன்னு பார்த்தோம். அதே போல் அந்த பலகீனமான ஹதீஸை பலகீனமான எடுத்து வைத்துக் கொண்டா கூட இப்னு உமர் ரலியல்லாஹு போன்ற சஹா மிகப்பெரிய சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, பெருநாளுக்கு பிறகு அறுத்தப்படக்கூடியது உண்டுன்னு சொன்னாங்கன்னு நம்ம பார்த்தோம். அப்போ அதை வைத்து நம்ம என்ன என்ன செய்யலாம், போ போதுமாக்கி கொள்ளலாம். அப்போ ஹதீஸ் பலகீனமாக இருந்தாலும் சஹாபாக்களுடைய அந்த நிலைப்பாடு அதை உறுதிப்படுத்துது. அப்போ அறிவிப்பாளர்கிட்ட ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனையின் காரணமாக அது ஹதீஸ் பலகீனமாயிட்டு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒட்டுமொத்தமாக ஹதீஸை மறுக்க முடியாது, சரிங்களா? அப்போ வந்து அப்போ சஹாபாக்களை வச்சு நம்ம எடுத்துக்கொள்றோம்னு பார்க்குறோம். இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, இவங்களுக்கு தேவைன்னு சொன்னால் தாடி எடுக்கணும் என்ப என்றால் அங்கே பலகீனமான ஹதீஸ் கிடையாது, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸோட கிடையாது. இப்னு உமர் செஞ்சிருந்தாங்கன்னா ரசூலா செஞ்சிருப்பாங்க. அப்புறம் ரசூல்லா தாடி எடுத்ததை போல சித்தரித்து என்ன செய்கிறாங்க, அங்கே வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து செஞ்சதை வச்சு என்ன செய்கிறாங்க, ஆதாரம் எடுத்து அங்கே வந்து அதை ஆதாரமாக சொல்கிறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ வந்து இவங்களுக்கு தேவையான சஹாபாக்கள் எடுத்துக்கொண்டாங்க, இல்லைன்னா விட்டுறாங்கன்னு பார்த்தோம். அடுத்து வந்து பாருங்கள், இவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வசனம் என்னன்னு சொன்னால் ஒன்றே ஒன்று தான். இந்த பிஜேக்கு வந்து ஹதீஸை பலகீனன்ட்டார், சஹாபாக்கள் கூட்டுற தேவையில்லாட்டி எடுக்க மாட்டார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு எதிராக இருக்கக்கூடியது ஒரே ஒரு வசனம் தான். என்ன வசனம், அந்த இருபத்தி ரெண்டாம் அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம். அது அல்லாஹ் என்ன சொல்கிறான், அதாவது இப்ராஹிம் நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வந்து ஹஜ்ஜுக்கு அறிவிப்பு செய்யுங்கன்னு சொல்கிறான். சொல்லி போட்டு அடுத்து வந்து தொடர்ந்து சொல்கிறான், அவங்க வந்து ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய மக்கள் வந்து வெகு தூரத்துலேருந்து வருவாங்க. வரும்பொழுது வந்து அவங்க என்ன செய்வாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு வழங்கிய கால்நடையின் மீது அல்லாஹ்வுடைய பெயரை கூறுவாங்க அப்படின்னு வாசகத்தை அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு அதை குறிப்பிட்ட நாட்கள் நல்லா பன்மையாக சொல்கிறான். அப்போ குர்பானியை தான் இதை பேசுது நம்ம சொன்னோம். குர்பான குர்பானியை தான் பேசுது, அறியப்பட்ட நாட்கள்னு பன்மையாக அல்லாஹ் சொல்கிறான். அப்போ குர்பானி என்பது ஒரு நாள் மட்டும் கிடையாது, ப பெருநாளுக்கு பிறகு உள்ள அந்த நாட்கள் இதில் வரும் அப்படிங்கிற கருத்தை நம்ம சொன்னோம். இப்போ இதை என்ன செய்கிறான்னு சொன்னால் பிஜே, இது வந்து அறிய அதாவது அறியப்பட்ட நாட்கள்னு சொன்னது ஹஜ்ஜுடைய நாட்கள் சொல்லப்பட்டது. இந்த அறுத்த பலியிடுங்கன்னு சொன்னது வந்து அறுத்த பலியிட சொல்லலை, அல்லாஹ்வுடைய பெயரை அவர்களுக்கு வழங்கிய கால்நடையின் மீது அவங்க அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லுவாங்க அப்படின்னு வாசகம் வந்து குர்பானி அறுப்பதை பற்றி வரலை. மாறாக இந்த அலாண்ட வார்த்தை என்ன செய்யுமா, அது வந்து அந்த கால்நடை அல்லாஹ் வழங்கியதற்காக அல்லாஹ்வை பேரை சொல்லுங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க என்று தான் வரும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அலா அதன் மீதுன்னு சொன்னால், அப்போ அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் வசனத்தில், அதாவது வலித்து கப்பீருல்லா அலாமா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர் வழியை வழங்கியதின் மீது நீங்கள் அல்லாஹ்வை வந்து பெருமைப்படுத்துங்கன்னு சொன்னால் என்ன காரணம், என்ன அர்த்தம்? அப்போ நேர் வழியை வழங்கியதற்காக அந்த காரணத்திற்காக என்ன செய்யுங்க, நீங்கள் அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ மீது என்று என்று வரக்கூடிய அந்த வாசகம், அலாண்ட வாசகம், மீதுன்னு வரக்கூடிய வாசகம் வந்து அதை வழங்கியதற்காக அந்த அந்த காரணத்திற்காக என்று தான் வரும் அப்படின்னு சொல்லி, அப்போ அலாமா ரசகஹும் மீன் பஹீமத்தில் அனாம், இந்த வசனத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் வந்து அவர்களுக்கு அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியதின் மீது, அந்த கால்நடையின் மீது, அதற்காக அந்த கால்நடையை வழங்கியதற்காக அல்லாஹ்வுடைய பேரை நீங்கள் கூறுங்க, அதை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க என்று தான் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய பேரை கூறி அருங்கன்னு அல்லாஹ் சொல்லலை அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறார். இது முதலாவது அவருடைய வாதம். இதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறார். இரண்டு மணி நேரம் ஒரு வீடியோ பேசியிருக்கிறார். அதை பார்க்கும்பொழுது அதில் என்ன செய்கிறார், இதை திரும்ப திரும்ப சொல்கிறார். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கால்நடை மீது அல்லாஹ்வுடைய பேரை கூறுங்கன்னு சொன்னால் அதை அறுக்கிறதை குறிக்காது, மாறாக அல்லாஹ் அதை வழங்கியதற்காக அந்த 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 காரணத்திற்காக அந்த கால்நடையை அல்லாஹ் வழங்கிய அந்த அருள்கொடைக்காக அவங்க அல்லாஹ்வை நினைவு கூறுவாங்க, அதை அல்லாஹ் வந்து திக்ர் செய்வாங்க, அதை அல்லாஹ் புகழ்வாங்க என்கிற வாதத்தை வைக்கிறார். இப்போ இவர் வைக்கக்கூடிய வாதத்தை வச்சு அப்போ இதை அறுக்கிறதை குறிக்கலை, அவங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அந்த குர்பானிக்காக அந்த காரணத்திற்காக அந்த அருள்கொடைக்காக அவங்கள அந்த அல்லாஹ்வை நன்றி செலுத்துகிறாங்க, அல்லாஹ் புகழ்றாங்க என்கிற வாதத்தை தான் வைக்கிறார். இதை வச்சு என்ன செய்கிறாருன்னு சொன்னால் இது வந்து அறுத்த பலியிட வராது அப்படின்னு நிறுவுறார். அப்போ இந்த வாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த தொடரில் பேசுகிறார், அந்த பெரிய வீடியோ தொடரில் இவங்க வந்து ஆராயலை, மற்ற மற்ற ஹதீஸை ஆராயலை அப்படிங்கிற இதெல்லாம் பேசுவார். மற்றும் அவர் ஒரு நபர்கள் இவருடைய மறுப்புக்கு, இவருடைய அந்த குர்பான் சம்பந்தமான ஆய்வுக்கு மறுப்பு சொன்னவங்களுக்கு மறுப்பு போடுறார். அதை தெளிவாக பேசுவார். இவங்க மற்ற மற்ற ஹதீஸை பார்க்க மாட்டாங்க, அப்படி இப்படி அறகுற ஆய்வுன்னு பேசுவார். ஆனால் இவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், பிடிவாதமாக அந்த ஹதீஸை மறுத்து போட்டு குர்பானி சம்பந்தம் அவருக்கு ஹதீஸை மறுத்துட்டாரு. சஹாபாக்கள் இடைப்பாடை பார்க்கல, தகவல் தேவைன்னா தாடி எடுக்க மட்டும் சஹாபியை பார்த்துக்கிடுவார். அப்போ இப்படியெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டு என்ன செய்யறான்னு சொன்னால், வேண்டும் என்று விதண்டாவாதமாக பிடிவாதமாக என்ன செய்யறாரு சொன்னால், இந்த இடத்துல வந்து அது வந்து அறுத்த பலியிடுறது குறிக்கலன்னு சொல்லி நிறுவுறாரு.
அப்போ அவி இவருடைய இவருடைய ஆய்வை பொறுத்த வரைக்கும் இவர் என்ன செய்யலை, இவர் தான் என்ன செய்யலைன்னு சொன்னால் மற்ற மற்ற வசனங்களை வந்து என்ன செய்யலை, அவர் படிக்கலைன்னு பார்க்குறோம். அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறுத்த பலியில் சம்மந்தமாக எந்தெந்த வசனத்தெல்லாம் சொல்கிறான் அதையெல்லாம் இவர் படிக்கலைன்னு அர்த்தம். இது ஃபுல்லாக அவர் மறைக்கிறார். மறைச்சிட்டு என்ன செய்யறாரு, இவர் பிடிவாதமாக நம்ம வந்து அந்த என்ன பெருநாள் தான் குர்பானி கொடுக்கணும்னு சொல்லிட்டோம், அந்த ஹரிஸ்லாம் பலகீனன்னு ஒதுக்கிட்டோம். அப்போ அதை எப்படியாவது நம்ம சரி கட்டணும் என்பதற்காக என்ன செய்யறாருன்னு சொன்னால் இந்த வசனத்தை இந்த வசனத்தை சொல்லப்பட்டது வந்து அறுத்த பலிறது இல்லை, அல்லாஹ் கொடுத்த அருள் கொடைக்காக அதன் மீதுனா அதற்கு அதற்காக நீ என்ன செய்யுங்க, அல்லாஹ் வந்து புகழுவாங்க அப்படி தான் அல்லாஹ் சொல்கிறான்னு சொல்லி போட்டு இந்த வாதத்தை என்ன செய்யறாரு, ஆ ஆணித்தரமாக வைக்கிறாரு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் மற்ற மற்ற வசனத்தை படிக்கலை, இவர் மற்றவங்களை குறை சொல்கிறாரா இல்லையா, படிக்காமல் பேசுகிறாங்கன்னு இவர் படிக்கலைங்கிறத நம்ம புரி புரிந்து கொள்ளணும். நீங்கள் வந்து பாருங்கள், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த அறுக்கர் சம்மந்தமாக சொல்லப்பட்ட மற்ற வசனத்திலையும் அலா அதன் மீது அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். இங்கே எப்படி வந்து அல்லாஹ் சொல்கிறான், அலாமா ரசகஹும், அவர்கள் அல்லாஹ் வழங்கிய ரிசுக்கின் மீது, மின் மஹீமத்தில் நாம் கால்நடையின் மூலமாக அல்லாஹ் அவருக்கு வழங்கிய அவர்களுக்கு வழங்கிய ரிசுக்கின் மீது அவங்க அல்லாஹ்வை வந்து புகழ்வாங்கன்னு அர்த்தம் வைக்கிறாரா இல்லையா, அடுத்து பண்ணிடுவாங்கன்னு சொல்லாமல் இதே தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மற்ற மற்ற வசனத்தை சொல்லும் பொழுது சொல்கிறான். நீங்கள் பாருங்கள், அதாவது ஆறாவது அத்தியாயம் நூற்றி பதினெட்டாவது வசனம் அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஃபகுலு மிம்மா துக்கிரஸ்முல்லா அலைஹி, அல்லாஹ் வந்து எதன் மீது எதன் மீது அங்கேயும் மீதுன்னு தான் வருது, எதன் மீது அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்பட்டதோ அதை வந்து நீங்கள் உண்ணுங்க நல்லா சொல்கிறான். அங்கே நல்லா சொல்கிறான், அதாவது அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் எது குருசுமல்லா அலாமா ரசகஹும், அங்கேயும் அல்லாஹ்வுடைய பெயரை கூறுவாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அந்த கால்நடையின் மீதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். இங்கே அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ் எதன் மீது அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்பட்டதோ அதை நீங்கள் உண்ணுங்கன்னு சொல்கிறான். அப்போ இவர் அங்கே என்ன அர்த்தம் வச்சார், கால்நடையின் மீதுனா கால்நடையை வழங்கியதற்காகன்னு வைக்கணும், காரணத்திற்காக அல்ல, மீதுன்னு சொன்னால் காரணத்திற்காகன்னு அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு என்ன செய்கிறாரு, அந்த வாதத்தை ஆணித்தரமாக வைக்கிறார். அதுக்கு மற்ற மற்ற ஆதாரங்களை வைக்கிறார். அவர் வைக்கக்கூடிய மற்ற மற்ற அந்த ஆள காரணத்திற்காக மீதுங்கிற வார்த்தை வருங்கிறது மற்ற மற்ற இடத்துல பொருத்தமாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கால்நடையை பற்றி அல்லாஹ் பேசும்பொழுது அதன் மீதுன்னு சொன்னால் அதை வழங்கியதற்காக இல்லை, அந்த காரணத்திற்காக அல்லாஹ் நன்றி செலுத்ததான் அல்லாஹ் சொல்லலை, மாறாக அதை அறுக்க தான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய பேரை கூறி அறுப்பத்தான் அல்லாஹ் சொல்கிறான் அப்படி நம்ம புரிந்து கொள்கிறோம். ஏன் ஆனால் இவர் வைப்பதை போல வந்து அந்த கால்நடையின் அல்லாஹ் வழங்கியதற்காக அல்லாஹ் நன்றி செலுத்துவாங்கன்னு வைப்பதாக இருந்தால் அப்போ அல்லாஹ் இங்கே என்ன சொல்கிறான், ஃபகுலு நீங்கள் உண்ணுங்க, மிம்மா துக்கிரசன் அலை எதன் மீது அல்லாஹுடைய அல்லாஹ்வுக்காக புகழப்பட்டதோ அதை நீங்கள் உண்ணுங்க நல்லா சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் அப்போ அல்லாஹ்வை புகழ்ந்து எந்தெந்த உணவெல்லாம் வைக்கப்பட்டதோ அந்த உணவை எல்லாத்தையும் நீங்கள் உண்ணுங்க அப்படின்னு வந்துடும். இப்போ இங்கே இந்த வசனத்தை வந்து என்ன சொல்லுவாங்க, இது அறுத்து பயிட்டு தான் அல்லாஹ் சொல்கிறான்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து அல்லாஹ் சொல்கிறான் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அத்தியாய வசனத்தில், அதாவது அதே அதே ஆறாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி இருபத்தொன்னாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அதாவது வலா தஅக்குலு மிம்மா லம் யுத்கர் இஸ்முல்லாஹி அலைஹி. மேலே அல்லாஹ் என்ன சொன்னால் அல்லாஹ்வுடைய எதன் மீது அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்பட்டதோ அதை நீங்கள் சாப்பிடுங்கிறான். கீழே நான் அடுத்த அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய பெயர் எதன் மீது கூறப்படவில்லையோ அதை நீங்கள் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறான். அப்போ இவர் வந்து இருபத்தி ரெண்டாம் அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனத்துக்கு வச்ச அர்த்தம் வச்சதை போல இது வந்து எதுக்கு சொல்லப்பட்டது? அறுத்தப்படிட்ட சொல்லலை, மாறாக அல்லாஹ் வழங்கிய ரிஸ்க்குக்காக அந்த அருள்கொடைக்காக அல்லாஹ் நன்றி செலுத்துவதை சொல்லுது அப்படின்னு அங்கே அர்த்தம் வைக்கிறாரா இல்லையா? அதே அர்த்தத்தை நம்ம இங்கே வச்சோன்னு சொன்னால் என்ன ஆகும்? அப்போ எந்த ரிஸ்க்கை வந்து எந்த ரிஸ்கின் மீது எந்த உணவின் மீது அல்லாஹ் புகழப்பட்டதோ அதை மட்டும் தான் நீங்கள் சாப்பிடணும், அது எல்லாத்தையும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எந்த ரிஸ்க்கை வந்து எந்த ரிஸ்கின் மீது, அதாவது எந்த ரிஸ்க்கு அல்லாஹ் அருள் கொடை உணவை வழங்கியதற்காக அல்லாஹ்வை நன்றி செலுத்தப்படவில்லையோ, நன்றி செலுத்தாமல் கொடுத்தாங்களோ அதை ஃபுல்லாக நீங்கள் சாப்பிடாதீங்கன்னு வந்துடும். அப்போ ஒரு நபர் வந்து ஒரு பொருளை வாங்குறாரு, அதை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் நம்மள்ட்ட தர்றாரு, அதை நம்ம சாப்பிடக்கூடாதா? அப்போ அப்போ அப்படியான ஒரு தவறான கருத்து வந்துடும். அப்போ இவர் என்ன செய்யலன்னு சொன்னால் மற்றவங்களை குறை சொல்லக்கூடியவர் வந்து வேண்டுமென்றே பிடிவாதமாக அந்த ஹதீஸையெல்லாம் பெருநாளைக்கு பிறகு வரக்கூடிய குர்பானி தரக்கூடிய ஹதீஸை ஃபுல்லாக மறுத்து போட்டு இமா சஹாபாக்கள் நிலைப்பாடை பார்க்காம அறிஞருடைய கருத்தை எதையுமே பார்க்காம தான் தோணித்தனமாக பெருநாள் அன்று மட்டும்தான் குர்பானி என்று முடிவு எடுத்து விட்டு என்ன செய்கிறான்னு சொன்னால் அதுக்கு பிறகு வரக்கூடிய அந்த நாட்கள் ஃபுல்லாக அதை குறிப்பிடாது, அதை குர்பானியை சொல்லலை, வசனம் வந்து குர்பானியை சொல்லலை என்று நிறுவுவதற்காக என்ன செய்கிறாருன்னு சொன்னால் தேவையில்லாமல் இந்த தவறான அர்த்தத்தை கொடுக்குறாரு. அந்த தவறான அர்த்தத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இப்போ மற்ற மற்ற இடத்துலையும் அதே மாதிரி அர்த்தப்படக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த இதையும் பொறுத்த வரைக்கும் அங்கே என்ன வந்துடும், தேவையில்லாமல் வந்து தவறாக சித்தரிக்க வேண்டிய நிலைமை வந்துடும் நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து இவருடைய ஆய்வு எப்படி இருக்குது, இவர் ஒன்று முடிவெடுத்துட்டாருன்னா அந்த அந்த பிடிவாதத்துக்காக என்னத்தையும் செய்வார், தேவையில்லாமல் ஆசனத்தை தப்பாக திரிப்பார், சஹாபாக்கள் நிலைப்பாடை பார்க்க மாட்டார், இமாமுடைய கருத்துக்களை பார்க்க மாட்டார். அப்போ இவர் என்ன செய்யறான்னு சொன்னால் அந்த வசனத்தில் தவறாக அர்த்தம் வைப்பதை போல் இங்கே நம்ம வச்சேன்னு சொன்னால் அப்போ அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த உணவுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்தாமல் அந்த உணவு நம்மளுக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னால் அந்த உணவு சாப்பிடக்கூடாது, அது ஹராம் ஆயிடும் என்பதை போல் இந்த வசனம் இவர் அர்த்தம் வைப்பதை போல் அர்த்தம் வச்சுன்னு சொன்னால் இப்படி தான் வைக்க வேண்டிய வந்துடும். அப்போ தேவையில்லாமல் அல்லாஹ் மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் ஒரு ஹராமான ஒன்றை இவரை புதுசாக ஏற்படுத்துறதை போல் வந்துடும். அப்போ வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு, அப்போ தேவையில்லாமல் இவர் என்ன செய்யக்கூடாது, இப்படியான வார்த்தை விளையாட்டை விளையாடி தன்னுடைய பிடிவாதத்தின் காரணமாக வசனத்துக்கு தப்பாக அர்த்தம் வச்சாருன்னு சொன்னால் அதே தொடர்புடைய மற்ற வசனத்துக்கும் அப்படி தவறாக அர்த்தம் வைக்க வேண்டி வந்துடும் நம்ம புரிந்து கொள்கிறோம். அப்போ வந்து இவருடைய வாதம் என்பது முற்றிலுமாக பிடிவாதமான வாதமாக இருக்குது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இவர் எந்த அளவுக்கு பாருங்கள், தன்னுடைய நிலைப்பாடை சரி கட்டுவதற்காக எந்த அளவுக்கு வ வசனத்தை வந்து தவறாக அர்த்தம் வைக்கிறாருன்னு புரிந்து கொள்ளணும். இப்படித்தான் என்ன செஞ்சார், தேவையில்லாமல் வசனங்களை ஃபுல்லாக தவறாக அர்த்தம் வச்சு ஹதீஸை மோத விட்டு தவறாக ஹதீஸை மறுத்து தன்னுடைய தன்னுடைய கருத்தை சரி கட்டுவதற்காக அவர் எந்த எல்லைக்கு போவார்னு பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து சொல்லக்கூடிய வாதம் வந்து இவருக்கே வந்து முரணாக வந்துருச்சு. பின்னால் வரக்கூடிய வாசகம், அந்த வசனத்தில் பின்னால் வரக்கூடிய வாசகம் வந்து இவருக்கே முரணாக இருக்குது. இவர் என்ன சொன்னார், கால்நடையை அல்லாஹ் வழங்கியது அந்த அருள் கொடைக்காக அந்த காரணத்திற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவாங்க, அதுக்கு அதை தான் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய பேரை கூறுவாங்கன்னா அவங்களுக்கு கால்நடையை வழங்கியதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவாங்க அப்படிங்கிற இதை தான் சொல்கிறார். சொல்லி போட்டு பின்னால் வருது ஓ குழு மீனஹான்னு வருது, அதிலிருந்து சாப்பிடுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அதிலிருந்து சாப்பிடுங்கன்னு சொன்னு வாத்துவைமு அல் பாயிஸ் அல் ஃபக்கீர், வறுமையில் உள்ள மக்களுக்கு அதை நீங்கள் கொடுத்து உதவுங்க அப்படின்னு அல்லாஹ் வாசகத்தை சொல்கிறான். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சாப்பிடுங்கன்னு நல்லா சொல்கிறானா இல்லையா, அதுலேருந்து சாப்பிடுங்கன்னு சொன்னால் அதுலேருந்து சாப்பிட கொடுங்கன்னு சொன்னால் அப்போ அறுக்கப்பட்டதை தானே அங்கே பேசுது வசனம் அப்படிங்கிற வாதத்தை அவருக்கு வைக்கப்படுது. இப்படி நீங்கள் அது வந்து வெறுமனே அல்லாஹ் அந்த அருட்கொடை வழங்கியதற்காக நன்றி செலுத்துவதை தான் அல்லாஹ் குறிப்பிட்றான்னு சொன்னால், அப்போ பின்னால் அதை சாப்பிடுங்கன்னு அல்லாஹ் சொல்ல தேவையில்லையே, அதை மக்களுக்கு வழங்குங்கன்னு சொல்ல தேவையில்லையே அப்படின்னு வரும்பொழுது அந்த இடத்துல அவர் மாட்டிக்கிறார். அங்கே என்ன சொல்றாருன்னா, அது வந்து என்னன்னு சொன்னால், அது ஹஜ்ஜுக்கு வரும்பொழுது போகும்பொழுது என்ன செய்வாங்கன்னா அந்த குர்பானி பிராணிகளை கொண்டு வருவாங்க. பொதுவாக பிராணி கொண்டு வரும்பொழுது வரும்பொழுது என்ன செய்வாங்க, பல நாட்கள் பிரயாணம் பண்ணி வருவாங்க. அங்கே வந்து என்ன செய்ய வேண்டி இருக்கும், அந்த பிரயாண நேரத்தில் வந்து அறுத்து சாப்பிட வேண்டியிருக்கும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னு அடிச்சு விட்றாரு. சொல்லி அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து மக்களுக்கு கொடுங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் மட்டும் சாப்பிடாதீங்க, மற்றவங்களுக்கு என்ன சாப்பிட கொடுங்க, அவங்களும் பசியாக வருவாங்க என்பதை போல் என்ன செய்கிறான்னு சொன்னால் அங்கே வந்து வசனத்தை வந்து அப்படியே உள்டாவாக திருப்புறாரு. அப்போ இவரே மேலே சொன்ன அந்த வாதத்துக்கு மாட்டிக்கிட்டார். அப்போ நீங்கள் வெறுமனே அல்லாஹ் அந்த ரிசுக்கை வழங்கியதற்காக நன்றி செலுத்துங்கன்னு தான் எடுத்துக்கொள்வதாக இருந்தால் அதிலிருந்து அல்லாஹ் சாப்பிடுங்கன்னு சொல்ல தேவையில்லையா, அப்போ அறுத்த பலியிடுறது தான் அல்லாஹ் சொல்கிறான் அப்படிங்கிற வாதத்தை வைக்க ஒட்டியுமே இவர் என்ன செஞ்சார், அதில் மாட்டிக்கொண்டு என்ன சொல்கிறான்னு சொன்னால், இது வந்து குர்பானி கொடுக்கல, குர்பானி பற்றி பேசலை, மாறாக வந்து பிரயாணத்தில் வரும்பொழுது அறுத்து சாப்பிடுவாங்களா இல்லையா அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது பிரயாணத்தில் வரக்கூடிய மக்கள் அறுத்து சாப்பிடுவாங்கிறது உண்மையான விஷயம் தான், அதை மாட்டுக்கிறது கிடையாது. அப்போ அல்லாஹ் அதை இங்கே சொல்ல தேவையில்லை. ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் பேசும்போது ஹஜ்ஜுடைய கிரிகை ஃபுல்லாக தான் அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான், பிரயாணத்தில் வருவாங்கன்னு நல்லா சொல்கிறான். அதே போல் வந்து ஹஜ்ஜுக்காக அவங்க எல்லா இடத்துலையும் அழைப்பு கொடுங்கங்கிறான். கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வசனத்தில் அவங்க வந்து தன்னுடைய முடி நகங்கள் போன்ற அழுக்குகளை களைவாங்க, அதே போல் நேர்ச்சியை நிறைவேற்றுவாங்க, காபத்துல்லாவை தவாஃப் செய்வாங்கன்னு அல்லாஹ் கா ஹஜ்ஜுடைய கிரிகையை ஃபுல்லாக தான் அல்லாஹ் பேசுகிறான். அப்போ கீழே ஃபுல்லாக அல்லாஹ் ஹஜ்ஜுடைய கிரியை பேசிட்டு வரும்பொழுது தான் மேலே அல்லாஹ் சொல்கிறான் அறுத்து பலியிடுவாங்கன்னு சொல்கிறான். பொதுவாக பொதுவாகவே ஹஜ்ஜுடைய கிரியை பொறுத்த வரைக்கும் என்ன வரணும், வந்துட்டு வந்து பலி பிராணியை கொடுக்கணும், பலி பிராணி கொடுத்துட்டு நகை முடி களையணும், அதுக்கப்புறம் என்ன செய்யணும், கடைசியாக நேர்ச்சி நிறைவேற்றணும், அதுக்கு கடைசியாக வந்து இறுதியாக தவாஃப் செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுதான் முறையான ஒரு முறை, ஹஜ்ஜுக்கான முறை. அப்போ ஹஜ்ஜுடைய கிரியத்தை அல்லாஹ் பேசுகிறான், அதில் தான் வரிசையாக சொல்கிறான். முதலாவது என்ன செய்வாங்க, வந்து அவங்க பிராணியை அறுத்து ப கொடுப்பாங்க, அதுக்கு பிறகு அவங்க வந்து முடி நகங்களை களைவாங்க, அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க, கடைசியாக இறுதியான தவாஃப் செய்வாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இவர் என்ன செய்கிறான்னு சொன்னால், இந்த இதை வந்து எப்படியாவது தவறாக வந்து மக்களுக்கு என்ன செய்யணும், ஏதாவது ஒரு கேள்வி எழுப்பணும் என்பதற்காக என்ன செய்கிறான்னு சொன்னால், இவர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. அதாவது த கடைசியாக தான் அல்லாஹ் சொல்கிறான் தவாஃப் செய்வாங்கன்னு சொல்கிறான். ஆனால் நம்ம என்ன செய்வோம், முதலாவது தவாஃப் செஞ்சுருவோம், செஞ்சுட்டு தான் இப்போ பிராணி அறுத்து பலியிடுவோம். அப்போ இது வந்து குர்பானி தான் பேசுதுன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் வந்து என்ன செய்வீங்க, குர்பானி கொடுத்த பின்னால் தவாஃப் செய்வீங்களா, தவாஃப் வந்து ம வந்தோடனே முதலாவது செய்யணுமா இல்லையா அப்படிங்கிற வாதத்தையும் வைக்கிறார். ஆனால் வந்து இதில் எவ்வளோ பெரிய அறியாமை ஒளிந்திருக்குன்னு பாருங்கள். கடைசியாக ஒரு தவாஃப் உண்டு ஹஜ்ஜில் வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு தவ விடைபெறக்கூடிய தவாஃப்னு ஒன்று உண்டு. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், முன்னால் செய்யக்கூடிய தவாஃப் அல்லாஹ் சொல்லலை. அப்போ இப்படியாக என்ன செய்கிறான்னு சொன்னால், இவர் தவறாக ஏதாவது சொல்லி எப்படியாவது நம்ம தவறாக வந்து கேள்வி எழுப்பணும், அவங்களுக்கு ஏதாவது கேள்வி எழுப்ப அவங்கள வந்து வாயடிக்கணும், இவருடைய இவருடைய பிடிவாதத்தை வந்து சரி கட்டுவதற்காக எந்த அளவுக்கு போகிறாருன்னு பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு பிடிவாதமான ஒரு வாதம் வைக்கிறாரு, அறியாமையான வாதம் வைக்கிறாரு.
அதாவது இது ஹஜ்ஜுடைய வசனத்தை ஹஜ்ஜை தான் அல்லாஹ் பேசுகிறான். இங்கே ஹஜ்ஜுக்கு தான் வந்து அல்லாஹ் இப்ராஹிம் நபி அழைப்பிட சொல்கிறான். அப்போ ஹஜ்ஜில் வந்து குர்பானி வந்து கடமை இல்லை. வெறும் ஹஜ்ஜை மட்டும் செஞ்சாங்கன்னு சொன்னால் குர்பானி கடமை இல்லை. ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செஞ்சால் தான் பலிப்பிராணியை கொடுக்கறது அவ அவசியம். அதை அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில் அப்படின்னு வசனத்தை காட்டுறாரு. ஃபமன் தமத்தா பில் உம்ரத்தி ஃபமஸ்தைஸ்ர மினல் ஹதி, யார் வந்து உம்ராவையும் சேர்த்து செய்வார் ஹஜ்ஜோட அவருக்கு தான் அந்த அல்லாஹ் வந்து இப்போ பலிப்பிராணியை கொடுக்குமாறு சொல்கிறான். அப்போ வந்து இது குர்பானை எடுத்துக்கொண்டோன்னு சொன்னான். அவங்க அல்லாஹ் அல்லாஹ் வழங்கிய ரீசன் அந்த கால்நடைக்கா அல்லாஹ்வுடைய பேரை கூறுவாங்கன்னு சொன்னால் குர்பானின்னு சொன்னோம்னா அதை அது என்னாகும்? அப்போ வந்து ஹஜ்ஜுக்கு குர்பானி கடமைன்னு வந்துடும். அப்போ ஹஜ்ஜுக்கு கடமை யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்போ அது வைக்க முடியாது, அப்போ குர்பானியும் வைக்க முடியாது அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் எந்த அளவுக்கு வந்து பாருங்கள் அறியாமையை பேசுகிறாருன்னு பாருங்கள். அதாவது ஹஜ்ஜு மட்டும் செஞ்சால் குர்பானி இல்லை, ஆனால் ஹஜ்ஜோடு சேர்ந்து உம்ரா செஞ்ச குர்பானி உண்டா இல்லையா? அப்போ அந்த அந்த இடத்துல அந்த மக்களுக்கு இதை சொல்லப்பட்டதாக எடுக்க முடியுமா இல்லையா? அப்போ என்ன செய்கிறார் இவர்? தேவையில்லாமல் எப்படியாவது இதை தவறாக சொல்லணும் என்பதற்காக அப்போ இது ஹஜ்ஜு குர்பானி கடமை இல்லை, ஹஜ்ஜை தான் பேசுது, உம்ராவை பேசலை என்பதை போல் எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறாரு? அப்போ அவர் வந்து ஹஜ்ஜை மட்டும் பேசுவதாக இருந்தால் ஹஜ்ஜு குர்பானி இந்த எடுப்பதாக இருந்தால் அப்போ ஹஜ்ஜு குர்பானி கடமைன்னு சொல்லணும். அப்படி வசனம் சொல்கிற ஹஜ்ஜு உம்ரா சேர்த்து செஞ்சால் தான் குர்பானி அங்கே அறுத்து பலியிட பலியிடுவதான் அல்லாஹ் கடமைன்னு சொல்கிறான் அப்படிங்கிற வார்த்தை வைக்கிறார். ஆனால் வந்து ஹஜ்ஜும் அதில் வரதா இல்லையா? குர்பானி அதாவது உம்ராவையும் ஹஜ்ஜை நிறைவேற்றும் பொழுது ஹஜ்ஜு வரத்தானே செய்யுது. அப்போ அதை ரெண்டு நிறைவேற்றக்கூடிய மக்களுக்கு ஹஜ்ஜு வந்துடுது ஆல்ரெடி. அப்போ அவங்க என்ன செய்வாங்க? குர்பானி கொடுப்பாங்கன்னு பார்க்குறோம். அதையும் இந்த வசனம் உள்ளடக்கத்தான் செய்யும். அதை உள்ளடக்காது என்று எப்படி சொல்ல முடியும்? அப்போ அதற்கான எந்த ஒரு ஆதாரம் கிடையாது. அப்போ வந்து தெளிவாக நம்ம பார்க்குறோம், இங்கே இவர் வைக்கக்கூடிய வாதம் அனைத்துமே இது வந்து தாந்தோணித்தனமான அல்லது வந்து பிடிவாதமான ஒரு வாதமாக தான் இருக்குன்னு நம்ம புரிந்து கொள்ளணும். அடுத்து வந்து பாருங்க, கடைசி அவர் என்ன சொல்கிறான்னு சொன்னால், அப்போ இந்த வசனம் வந்து அதை பேசலை, குர்பானியை பேசலை நிரூபிச்சுட்டாராம். அதை நிரூபிச்சக்கூடிய அந்த முதல் விதையை மு முறையை நம்ம பார்த்தோம், எந்த அளவுக்கு மிக அறியாமை வாதமாக இருக்குது, பிடிவாதமாக இருக்குன்னு பார்த்தோம். அடுத்து கடைசி என்ன சொல்கிறாரு, நபிஸ்லாசம் சொன்னாங்க, அதாவது அறுத்து பலியிடும் நாள் சொல்லி பத்தாவது நாள் தான் சொன்னாங்க, இது வந்து அறுத்து பலியிடும் நாள் இல்லையா அப்படின்னு சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ வந்து என்ன அர்த்தம்? அப்போ இதுதான் அறுத்த பலியிடுற நாள், இதை தாண்டி எந்த நாளும் கிடையாது. அப்போ இதை தாண்டி நாள் உண்டுன்னா அதை நீங்கள் காட்டணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ரசூல்லா வந்து அறுத்த பலி நாள் சொன்னனால அதில் மட்டும்தான் குர்பானி கொடுக்கணும் என்று இவர் ஒரு வாதத்தை வைக்கிறார். நபிசாஸ்திரம் வந்து அறுத்த பலி நாள் சொன்னது எதற்காகன்னு சொன்னால், பெ பெரிய பத்து வந்து அறுத்த பலியிடக்கூடிய நாள் சொல்கிறது அதுதான் சிறப்பான நாள். முதலாவது பத்தாவது நாள் தான் கொடுப்பதான் சிறந்தது. அனுமதி தான் பிறகு உள்ள மூன்று நாட்கள். அப்போ சிறந்த நாளத்தை சொல்லும் பொழுது தான் அறுத்த பலியிடு நாளுன்னு சொல்கிறது பொருத்தமாக இருக்கும். அதுக்காக நபிசார் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், இந்த இடத்துல வந்து அறுத்த பலியிடு நாளுங்கிறத பத்தாவது நாளுக்கு சொன்னாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இவர் வந்து அந்த பத்து அடுத்த பலி நாள் சொன்னதை வாசகத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அப்போ அன்னைக்கு மட்டும் தான் அடுத்த பலின்னு எடுப்பதாக இருந்தால், அதே வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஐயாமு தஷ்ரீக்கை பற்றி ஒரு முஸ்லீம் முஸ்லீம் ஹதீஸ் வரது பாருங்க. அது ரசூலுல்லாஹ் சொல்கிற என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. அதாவது ஐயாமு தஷ்ரீக்கி ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் பிறை பத்துக்கு பிறகு உள்ள மூன்று நாட்கள், அது வந்து குல்லுஹா, அதாவது அது வந்து அனைத்துமே சாப்பிடக்கூடிய அதே போல் பருகக்கூடிய நாட்கள் என்று அந்த ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க.
அப்போ வந்து இதை வந்து நம்ம பார்க்கும்பொழுது இந்த இதை அப்படியே நம்ம வந்து இவரை எப்படி வந்து அறுத்த பலியிடும் நாடு ரசூலா சொல்லிட்டாங்க, பெரிய பத்தை தான் சொன்னாங்க. அப்போ அன்னைக்கு மட்டும் தான் அறுத்த பலியிடணும்னு எடுப்பதாக இருந்தால், இவர் சொல்வதை போல் எடுப்பதாக இருந்தால், அப்போ ரசூல்லா வந்து ஐயாமு தஷ்ரீக் அன்று சாப்பிடக்கூடிய நாள், பருகக்கூடிய நாள் ரசூலா சொல்கிறாங்கன்னு சொன்னால், அப்போ அன்னைக்கு மட்டும் தான் பருகுன்னு எடுப்போமா? அப்போ எடுக்க மாட்டோம். அப்போ ரசூலா எதுக்கு சொல்கிறாங்கன்னு சொன்னால், அன்னைக்கு வந்து பிரத்யேகமாக அன்னைக்கு வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு, நோன்பு வைக்கக்கூடாது, மாறாக அனை சா அதாவது அறுத்து பலியிட்டு அன்றைக்கு சாப்பிடணும். பிரத்யேகமாக வந்து அங்கே சிறப்பாக அன்றைக்கி அறுத்து பலியிடப்படுது. எனவே தான் ரசூலா சாப்பிட்ற நாள்னு சொல்கிறாங்க. பொதுவாக சாப் எல்லாம் பொதுவான சாப்பிட சாப்பிடக்கூடிய நாளாக இருந்தால் அதை ரசூலா சொல்ல மாட்டாங்க. பொதுவாக எல்லாம் என்னைக்கு தானே சாப்பிட தானே செய்கிறோம். அப்போ அதை ரசூலா சொல்லலை. ரசூலா எதை சொல்கிறாங்கன்னு சொன்னால், அறுத்து பலியிட்டு பிரத்யேகமாக சாப்பிடக்கூடிய நாளாக இருப்பதன் காரணமாக தான் ரசூலா சொன்னாங்க. அது சாப்பிடக்கூடிய பருகக்கூடிய நாள்னு சொன்னாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இவர் வந்து ரசூலுல்லா அதே போல தான் ரசூல்லா வந்து பத்தாவது நாளை குறிப்பிட்டு சொல்லும் பொழுது அறுத்து பலியிடும் நாள்னு சொன்னாங்கன்னு சொன்னால் அது எதுக்கு சொல்ல சொல்கிறாங்க? பிரத்யேகமாக அன்றைக்கு கொடுப்பது சிறந்தது, மற்ற நாளில் கொடுக்கலாம், அப்படி தான் எடுக்கணும். அப்போ அது மட்டும் தான் கொடுக்கணும்னு அந்த வாதத்தை வைப்பதாக இருந்தால், அப்போ இங்கே வந்து ரசூல்லா வந்து விரை ப பதினொன்று பன்னெண்டு பதிமூணு வந்து ரசூல்லா சாசா ஐயாமு தஷ்ரீக்கு சாப்பிடக்கூடிய பருகக்கூடிய நாள்னு சொன்னாங்கன்னா அப்போ அன்னைக்கு மட்டும் தான் சாப்பிடணும், மற்ற நாள் சாப்பிடக்கூடாது எடுப்போமா? எடுக்க மாட்டோம். அப்போ அது எப்படி நம்ம அதை புரிந்து கொள்கிறோமோ அந்த முறைப்படி தான் புரிந்து கொள்ளணும். அப்போ இவருடைய வாதங்கள் அனைத்துமே அறியாமை வாதமாக இருக்குது ஒன்று, இல்லைன்னு சொன்னால் பிடிவாதமாக இருக்குன்னு பார்க்குறோம். அப்போ அன்பார்ந்தவர்கள் இவருடைய வாதத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு இவர் தன்னுடைய கருத்தை நிலைநாட்டுவதற்காக எந்த எல்லைக்கும் போகிறாருன்னு பாருங்கள். அப்போ தேவையில்லாமல் ஹதீஸை மறுத்துட்டாரு, அதை அவர்கள் அறிவிப்பார் விஷயமாக முழுசாக பார்க்கல, எப்படியாவது மறுக்கணும்னு சொல்லி மறுக்கிறாரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சஹாபாக்கள் நிலைப்பாடை பார்க்கல, தேவைன்னு சொன்னால் தாடி எடுப்பதற்கு கூட சஹாபா எடுத்துக்கிறாரு, மற்ற விஷயத்துக்கு சஹாபா எடுக்க மாட்டேங்கிறாரு. எந்த இப்னு உமர் ரலியல்லாஹு வந்து சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு வந்து ரசூலுல்லாஹ் சையா சொல்லாமல் காட்டாமல் செய்வாங்களா, தாடி எடுப்பாங்களா, இப்போ நாங்கள் தாடி எடுத்துக்கிறோம்னு சொல்கிறாரோ அதே இப்னு உமர் ரலியல்லாஹு சொன்ன செய்தி நம்ம பதிவு பண்ணோம். அவங்களே சொல்கிறாங்க பெருநாளுக்கு பிறகு அடுத்த படியிட நாள் உண்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே இவருக்கு தேவையில்லைன்னு சொன்னால் சஹாபாக்களை எடுப்பார், இல்லைன்னா ஒதுக்கிடுவார். அதே போல் வந்து இவருக்கு தேவைன்னு சொன்னால் வசனத்தை வந்து முறையாக விளங்குவார், இல்லைன்னு சொன்னால் வசனத்தை தப்பாக அர்த்தம் வைப்பாருன்னு பார்க்குறோம். மற்ற துணை துணை வசனமாக எதெல்லாம் வருதோ அதையெல்லாம் ஆராயாம தவறாக அர்த்தம் வைப்பாருன்னு பார்க்குறோம். எனவே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இவருக்கு தேவைன்னு சொன்னால் அந்த வசனத்துக்கு எப்படி விளக்க சொல்லுவாருன்னு பார்க்குறோம். அல்லாஹ் வந்து என்ன சொன்னான்னா சும்மா சாப்பிட சொ சாப்பிட்றத சொல்கிறான், பிரயாணத்தில் வரும்போது சாப்பிட்றத சொல்கிறான், பிரயாணத்தில் வரும்போது சாப்பிட்றத மக்களுக்கு கொடுக்க சொல்கிறான். அப்படி இவரை என்ன செய்கிறாரு, சுய வியாக்கியானம் கொடுக்குறாருன்னு பார்க்குறோம். அப்போ வசனத்துக்கு தவறாக அர்த்தம் வைக்கிறாரு. இப்படியாக என்ன செய்கிறாருன்னு சொன்னால் இவர் இப்படியாக தன்னுடைய கருத்து நிலைநாட்டுவதற்காக இது வரைக்கும் வந்த சஹாபாக்கள் இமாம்கள் எல்லாரும் தப்பாக புரிஞ்சுட்டாங்க, நான் தான் சரியாக புரியுதுன்னு சொல்கிறார். அப்போ இவருடைய சுய ஆய்வை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய சுய ஆய்வு இது குர்ஆன் ஹதீஸ் கிடையாது. இது குர்ஆன் ஹதீஸாக இருந்தால் இவர் சொல்லக்கூடிய இது எல்லாமே எல்லா வசனத்துக்கும் தோதுவாக இருக்கணும், எல்லா சஹாபாக்கள் அமலுக்கு தோதுவாக இருக்கணும். இப்போ சஹாபாக்களே அதை செய்யலைன்னு சொல்லும் பொழுது, அந்த நிலைப்பாடை சொல்லலைன்னு சொல்லும் பொழுது, அப்போ வந்து இவர் சொல்லக்கூடிய புதிய கருத்தை தான் புரிந்து கொள்ளணும், இவர் சுய விளக்கன்னு புரிந்து கொள்ளணும். இல்லைன்னு சொன்னால் அப்போ சஹாபாக்கள் எல்லாம் ரசூலா காட்டாமல் செஞ்சுட்டாங்க, அது காரணமாக பின்பற்றப்பட்டு வந்துச்சு, அப்படி நேர்வழிப்பட்ட கூட்டமே இல்லைன்னு சொல்ல வேண்டி வந்துடும். அப்போ வந்து இவர் கண்மூடி எடுக்கக்கூடிய மக்கள் வந்து நன்கு என்ன செய்ய எச்சரிக்கையாக இருங்க.
இவர் மீது வந்து நமக்கு காழ்ப்புணர்ச்சி கிடையாது. இவர் மார்க்கத்தை தப்பும் தவறமாக விளங்கி கொண்டு தாந்தோணித்தனமாக ஒரு முடிவு எடுத்துட்டு அதற்கு தக்க எந்த இடத்துக்கும் அதை வசனத்தை தவறாக அர்த்தம் வைப்பதற்கு கூட செல்வார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நாம் சுட்டிக்காட்டுகிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயத்தை முறையாக அறிந்து புரிந்து செயல்படக்கூடிய மக்களாக ஆவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.